மேடையில் இருக்கிற நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் என்னோட வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். துப்பறிவாளன் வந்து Vishal ஃபிலிம் ஃபேக்டரி தொடங்கி எனக்கு அந்த பேனருக்கு எப்படி ஃபஸ்ட்டு படமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிக மிகப்பெரிய பேர் கிடைச்சிச்சு, பாண்டி நாடு ஒரு திரைப்படம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளர் நம்ம யோசிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம பேனர் நிற்கிற மாதிரி ஒரு படங்கள் பண்ணணும், தரமான படங்கள் பண்ணணும். ஸோ அந்த வகையில் I think Thupparivaalan will out beat Pandi Nadu also. In எனக்கு ஒரு நடிகனா, எனக்கு ஒரு தயாரிப்பாளராக கண்டிப்பாக வந்து இந்த இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்கும்னு நம்புகிறேன். இந்த படம் ஆக்சுவலாக நானும் மிஷ்கின் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா சேர்ந்து படம் பண்ணோம் படம் பண்ணோம்னு யோசிச்சுட்டே இருப்போம். கிட்ட நெருங்குவோம், ஆல்மோஸ்ட் சைன் ஆகும், ஃபிசில் அவுட் ஆகிடும். அதான் நிறைய பேர் வந்து சொல்ற ஒரு விஷயம் வெளியில, இன்க்ளூடிங் அண்ணன் முருகராஜ் உட்பட அத்தனை பேரும், இந்த ரெண்டு சைக்கோங்க சேர்ந்து எப்படி படம் எடுக்க போறாங்க, முடிக்க போறாங்க, இந்த மிஷ்கின் ஒரு சைக்கோவும் Vishal ஒரு சைக்கோவும் சேர்ந்து படம் பண்றாங்க, நம்பவே மாட்டேங்கிறாங்க. ஃபைனான்சியல் வந்து நெகட்டிவ் பணம் போட்டு பணம் கேட்டா ஏங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிங்க படத்தை முடிப்பாங்க, கண்டிப்பா சண்டை வந்துடும் அப்படின்னாங்க. பட் அதை தாண்டி I have got ஒரு டைரக்டர் இல்லை, I have got ஒரு என்னோட வாழ்க்கையிலே ஒரு பொக்கிஷமா நினைக்கக்கூடிய ஒரு சொத்தா எனக்கு மிஷ்கின் கிடைச்சிருக்காரு. இது நான் ஒரு மனுஷனா ஒரு மனிதனா நான் சொல்றேன். ஏன்னா because எனக்கு ஐ I have not இங்க இருக்க மேடையில் உட்காந்துருக்கிற இயக்குநர்கள் அத்தனை பேரும் வந்து it almost like my family. நான் எது வேணாலும் ஓப்பனாக பேசுவேன், எது வேணாலும் வந்து அவங்களும் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அந்த வகையில் எனக்கு மிஷ்கின் சாரும் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொக்கிஷமாக எனக்கு கிடைச்சிருக்கு. I should thank him for actually showing me, என்னை வந்து வேற ஒரு கோணத்தில் காட்டணும்ட்டு ரவுண்ட் பகமாக உட்காந்து அவர் யோசிச்சு டிசைன் பண்ணி, முக்கியமாக இந்த சண்டை காட்சிகள், என்னோட கெரியர் பெஸ்ட் சண்டை காட்சிகள் வந்து இந்த திரைப்படத்தில் இடம்பெறும். துப்பறிவாளன் திரைப்படத்தில் முக்கியமாக அந்த ஒரு ஒரு ஏழு வியட்நாமீஸ் ஃபைட்டர்ஸோட ஒரு ஃபைட் இருந்தது. ஸோ ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. தினேஷ் மாஸ்டருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். இந்த விழா நாய் Of course audio release வந்து ஆகஸ்ட் செகண்ட் வீக்ல இருக்கும். அருணுக்கு நான் வந்து is going to go places, the most underrated music director நான் சொல்வேன். He is going to go places. This boy is a fantastic technician. And Karthik வந்து I should thank him. Karthik, again this credit will go to you. When யாராவது சொன்னாங்கன்னா இந்த மாதிரி இந்த படம் சூப்பராக இருக்குது, இந்த படம் வந்து நல்லா காட்டியிருக்கீங்க விஷால் அப்படின்னா, அது கண்டிப்பாக வந்து the credit goes to Karthik. And uh, this this team is ஒரு பேய் பிடிச்ச டீம் மாதிரி. இந்த அருண் எடிட்டர் ஆகட்டும், the entire team is like it's a brilliant show of team work. நான் துப்பறிவாளன் ப படத்தில் வந்து ஓகே எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி முதல் விஷயம் கண்டுபிடிச்சது என்னன்னா, உண்மையிலேயே ஒரு பவர் இருக்குக்கா, எதுக்குடா இவர் சும்மா எப்போ பார்த்தாலும் கண்ணாடி போட்டிருக்காருன்ட்டு நான் செக் பண்ணேன். உண்மையிலேயே ஒரு பவர் இருக்கு. நான் அவருக்கு ஸ்டைலுக்காக தான் போட்டிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக தான் பண்றாருன்னு நினைச்சேன். அது ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது அதுதான். ரெண்டாவது படப்பிடிப்புல வந்து இந்த பிரசன்னா இங்க இல்லை, அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து working with gorgeous lady Simran. எங்களுக்கு ஃபர்ஸ்டே வந்து நான் பிரசன்னா சிம்ரனோட ஒரு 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 காட்சி, ஒரு படம் நடி படப்பிடிப்பு நடிக்கும் போதெல்லாம் பின்னாடின்னு சொன்னேன், டேய் சிம்ரன்ரா, டேய் சிம்ரன்ரா அப்படின்னுவான். இருடா ஒரு நிமிஷம் இருடா, தெரியும்டா, டேய் இல்லடா சிம்ரன்ரா, கை கொடுக்கணும்டா சிம்ரனுக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து we we are really honoured to tell you that we are your big biggest fans. So எங்களுக்கு வந்து நெவர், அதாவது மறக்க முடியாத ஒரு நாள்னா as an actor, C நாங்கள் வந்து உங்கள் படங்கள் பார்த்துருக்கோம் அண்ட் ரசிச்சிருக்கோம் அண்ட் தியேட்டரில் வந்து விசில் அடிச்சிருக்கோம். ஸோ எனக்கும் பிரசன்னாவுக்கு வந்து நேரில் வந்து சிம்ரனோட நடிக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திரு மிஷ்கின் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும், கரெக்டான காஸ்டிங் பண்ணியிருக்கார். அண்ட் எஸ், இன்னைக்கு வந்து I want to Thupparivalan அப்படின்ற இந்த படத்துக்கு வந்து எல்லா படத்துக்கும் ஹோம்ஒர்க் பண்ணுவோம். நான் அதிகமாக ஹோம்ஒர்க் பண்ணது வந்து ஹோம்ஒர்க்னா என்ன, ரொம்ப ஈடு கொடுத்து இந்த கேரக்டர் நல்லா வரணும் அவன் இவன் அந்த மாதிரி திரைப்படத்துக்கு. இந்த படத்துல I'll give the announcement on August second week. இந்த படத்தோட ஆக்ஷன் ரிலீஸ்ல இந்த துப்பறிவாளன் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்சேன்றது இந்த இந்த விஷயம் வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். I found out. கூடிய சீக்கிரம் டூ வீக்ஸ்ல I will show you all. This is something related to piracy.
இந்த துப்பறிவாளன் வந்து இந்த துப்பறிவாளன் வந்து I took this character very seriously because I love the body language of detective. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். கவுண்டமணி பாஷையில நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரிய போகுது கூடிய சீக்கிரத்துல. In exactly two weeks, probably, I think by the uh, next uh, function of uh, Thupparivaalan, I'll be more than happy to introduce you with those lovely people. So thank you so much நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் யாரோ விட்டு போயிருந்தா மன்னிச்சுங்க. அண்ட் காமராஜரா இருக்க சொன்னாங்க. சத்தியமாக நேர்மையாக இருப்பேன். பட் எனக்கும் கல்யாணம் ஆகணும். ஏன்னா இந்த தகவல் வந்து வெளில போச்சுன்னா அப்புறம் இல்லை. ஆமாம், அப்பா ஒரு பக்கம் தேடி வருவார், லக்ஷ்மிகரமாக லக்ஷ்மிகரமான நிறைய பேர் நிறைய பேர் ஒருத்தர் அவங்க வந்து கோச்சுக்குவாங்க. So yes, I will be honest. Tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், எஸ், இந்த ரெண்டு சொன்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம், செஞ்சுக்கிட்டே இருப்போம். நல்லது மட்டும்தான் செய்வோம். எல்லாரோட ஆசீர்வாதத்தில் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. மறுபடியும் உங்களை சந்திப்பேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பேசுறதுக்கு பயமா இருக்கு, but I wish the whole team of Thupparivaalan all the best. Trailer பார்த்தேன், ரொம்ப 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 நல்லா இருக்கு. All the best Mysskin and all the best to Vishal. Vishal, you are a humanity star. He's a perfect, very beautiful actor. And Mysskin Mysskin sir வந்து he's clear, motivating and uh, perfection to the core. நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றேன் இந்த படத்துல. ஜஸ்ட் டூ த்ரீ டேஸ் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஷூட் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக ஷூட் பண்ணேன், ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணேன். And after many many years ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப்பாக இருந்தது. And I really enjoyed. I loved working with you, Mysskin and Vishal. And thank you so much, Karthik. You been very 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 patient. Thank you. All the best for the movie. Thank you.
இனிய மாலை வணக்கம். முதல் படம் செஞ்சது மாதிரி இருக்கு. இது ஒன்பதாவது படம். நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்லேயும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணது வந்து விஷால் தான். அதாவது எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னாங்க எல்லாருமே. ஆனால் எனக்கு முதல் நாள் கதை சொல்லி நான் முடித்தவொடனே என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோவை அவன் அவன் சொல்கிறது எனக்கு எனக்கு இடம் கொடுத்தான். என்னுடைய தம்பி, என் அம்மாவின் வயிற்றில் பிறந்த என்னுடைய தம்பி தான் ஆக்சுவலாக.
Is been so sincere. எனக்கு தெரிஞ்சு இந்த அளவு மெட்டிகுலஸாக ஒரு ஃபைட் நான் வாரத்தை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் மேக்கிங்கில், தலையெல்லாம் வெட்டிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப சின்சியராக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். எனக்காக இந்த படம் ஓடணும்னு இல்லை, என்னுடைய தம்பிக்காக இந்த படம் ஓடணும். Thank you so much.
Mysskin sir, உண்மையை சொல்லணும்னா மிஸ்கின் சார் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பயங்கரமான மண்டையான ஒரு ஆள் அப்படின்னு தான் நாங்கள் வெளில இருக்க வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். பொதுவாக அவரால் தூரத்துல இருந்து பார்க்கும்போது பிடிக்கவே பிடிக்காது. அப்படி பிடிக்காத ஒரு ஆள் மிஸ்கின் சார். பட் கொஞ்ச நாளாக பக்கத்தில் போய் பழகி பார்க்கும்போது பிடிச்சது, ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஒரு குழந்தை, உண்மையிலேயே பயங்கரமான ஒரு குழந்தை. நேற்று நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் அவரோட தான் இருந்தேன். அந்த மேக்கிங் வீடியோ வந்து Vishal சாரே பார்க்கல, நானும் அவர் தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அடுத்தடுத்து மீட் பண்ண போறோம். நைட் கூட உட்காந்து பாண்டி இப்படியெல்லாம் இந்த ரூட்லாம் நம்ம ட்ரை ட்ரை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்லாம் ரொம்ப கற்றுக்கிட்டேன். அப்படி ஒரு இது ரொம்ப விஷயங்கள் Vishal சார் பார்க்காத சில சீன், காட்சி, ஃபைட் எல்லாமே இந்த படத்தை போட்டு காமிச்சாரு. உண்மையிலே Vishal சாருடைய கேரியர்ல அது ஒரு முக்கியமான படமா இருக்கும் நான் அடிச்சு சொல்றேன். ஏன்னா அதுல வந்து ஒரு சைனீஸ் ஃபைட் ஒன்று போட்டு காமிச்சாரு. உண்மையிலேயே ஒரு கொரியன் ஃபைட், ஒரு ஹாலிவுட் ஃபைட் எப்படி பார்ப்போமோ அந்த ஒரு ஃபீல் அந்த டீம் அழகா கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு விஷயமே அதில் ரசிக்கக்கூடிய எல்லா விஷயமே இருக்கு. கண்டிப்பா அந்த துப்பறிவாளன் எல்லாருக்கும் ஒரு வெற்றிகரமான படமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி Vishal சார், ஒரே ஒரு வருத்தம் சார், நேற்று தான் டைரக்டர் கவுன்சில் எலெக்ஷன் இது தாக்கல் முடிஞ்சது. எந்த பரபரப்புமே இல்லாம போயிடுச்சு. ரொம்ப கஷ்டம், தெரியாமவே போயிடுச்சு ரொம்ப பேருக்கு. வெளில அசிஸ்டன்ட் இருந்தீங்க, ஒரு உள்ள வந்து ஒரு என்ட்ரியை கொடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். ரொம்ப பேருக்கு தெரியல, என்னெல்லாம் வந்து கெஞ்சிட்டு இருந்தாங்க துணைத் தலைவர் நில்லுங்கப்பா அப்படின்னா. எலெக்ஷன் நடந்தது, நடக்க போறது தெரியாம போச்சு. அதுக்கு ஏதாவது ஒரு பரபரப்பை உருவாக்கி விட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல தான் டைரக்டர் கவுன்சில் அந்த பதவிக்கு நிலை இந்த பதவிக்கு நிலைன்னு கூப்பிடுவாங்க. ஞானவேல் சாரே வந்து தயாரிப்பாளர் கவுன்சிலுக்கு ரொம்ப தடவை நிற்கிறது கூப்பிட்டுருக்காருன்னு நினைக்கவே மாட்டேன். போன ஈஸ்ட்ல நின்னதுக்கு காரணம் Vishal சார் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான். சங்கத்தை பிடிக்கிறதோ பிடிக்கலையோ Vishal சாருக்காக தான் நின்னேன். அப்படி ஒரு பிடிச்ச ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நல்ல மனிதர் திரு சுசி. நான் எந்த பயமே இல்லாம இண்டஸ்ட்ரியில சுத்துவான். ஏன்னா எப்ப வேணாலும் எங்களுக்கு படம் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே கொடுக்குறாரு. ஸோ அதனால அவர் வந்து மிஸ்கின் சார் நைட் சொல்லும் போது சொன்னாரு, அந்த படம் எனக்கு ஜெயிக்காட்டினாலும் செல்ல பிடிக்காம கடமாவுக்காக ஜெயிக்கணும்டா அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா அந்த டீம் எல்லாத்துக்கும் ஜெயிக்கும். அதே மாதிரி அருள் கரோலி, அழகான அருள்ங்கிற பேரை ரொம்ப கரோலி எல்லாம் மாத்தி விட்டது மிஸ்கின் சார். பசங்க பேரை சொல்றதுக்கே நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். பட் ஒரு அஞ்சு டீம் காமிச்சாங்க, செம்ம டீம் போட்டிருக்கான் தம்பி. உண்மையிலே அந்த டீமே கேமராமேன், எடிட்டர் நைட்டு ரெண்டு மணி கூட உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டீமை பார்க்கும்போது அவ்வளவு எனர்ஜியா இருந்தாங்க. அந்த எனர்ஜி பூரா அந்த படத்துல தெரியுது. கண்டிப்பா அது மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்து துப்பறிவாளன்.
ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. மிக சிறந்த ஒரு கடின உழைப்பாளி, அதுக்கு மேலே எந்த வார்த்தையுமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு இருபது மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு மனிதர். மிஸ்கின் சாருடைய ஃபில்ம் மேக்கிங் ஸோ படத்தில் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
Thupparivaalan Vishal சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்தது. டூ தௌசண்ட் எயிட்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக எனக்கு டேட் ஞாபகம் இல்லை. அஞ்சாவது படம் வந்து நானும் Vishal சாரும் ஒன்றா பார்த்தோம். பார்த்துட்டு காரில் போகும்போது சொன்னார், இந்த டைரக்டரோட ஒரு படம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு. இமீடியட்டாக நிறைய ப்ராசஸ், நிறைய சிட்டிங்ஸ்லாம் நடந்தது. பட் என்னன்னு தெரியல, அப்போ அது ஒர்க் அவுட் ஆகலை. பட் அது கண்டிப்பாக நடத்தியே தீரணும்னு சொல்லிட்டு அடிக்கடி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. நிறைய மீட்டிங்ஸ் போயிட்டே இருக்கும். But end of the day இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ரியலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட ஸ்டன் சீக்வன்ஸ் பத்தி அவர் பேசும்போதே கூஸ் பம்ப் வரும் அவருக்கு. இந்த படத்தை ஆடியோ லான்ச் பதில் வந்து ஆக்ஷன் லான்ச் வந்து பண்ண போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இன்ஃபேக்ட் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்து ஒரு சில சீன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சீன், இந்த மாதிரி ஒரு சீன் சொல்லிட்டு. இந்த படத்துல நந்தகோபால் சார் இருக்காரு, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிஷின் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் சிந்தன் மேடம் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு I pray God. Thank you so much.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஷார்ட்டாக பேச சொன்னாங்க. ஷார்ட்டாக ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரம் இந்த படத்தில். என்னை வந்து வேற மாதிரி எனக்கே தெரிகிற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை திரு மிஷ்கின் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். And thank you very much for that, Mysskin sir. And Vishal is a wonderful person and I'm sure is not going to remain காமராஜராக இருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். கொள்கையில் இருப்பார், பர்சனல் லைஃப்ல இருக்க மாட்டார். So awesome film. இந்த ஜர்னியில் நானும் ஒரு பேசஞ்சராக இருந்து ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And wishing all the very best to each and every one in the unit. And Thupparivaalan definitely is going to sweep everything under its carpet. Thank you.
V for Vishal, V for victory. எது செஞ்சாலுமே அவருக்கு வெற்றி தான். கடந்த ரெண்டு வருஷமா வெற்றி மேல் வெற்றி. நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம். என்னோட முதல் படம் அவர் கூட பண்ணது வந்து தீராத விளையாட்டு பிள்ளை. அந்த தீராத விளையாட்டு பிள்ளை இன்னும் தீராத விளையாட்டு பிள்ளையா தான் இருக்கு. அதுக்கப்புறம் மலைக்கோட்டை. நிச்சயமா துப்பறிவாளன் அது மிகச்சிறந்த படமா இருக்கும். ஏன்னா எல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த படத்துல. Director Mysskin sir, fantastic director, class apart director. அது மட்டும் இல்ல, is a man of words. இதே மாதிரி ஒரு மேடை சத்யம் தியேட்டர்ல நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், பக்கத்துல உட்காரும் போது கேட்டேன், சார் என்னோட கனவு நிஜமாயிருச்சு, ட்ரீம் கம் ட்ரூ. நான் என்ன கேட்டேன்னா, சார் ப்ளீஸ் உங்க கூட ஒர்க் பண்ணணும்னு. எனக்கு டபுள் போனஸ் கொடுத்துருக்காரு. இதுல நான் நடிச்சிருக்கேன், என் பையனும் நடிச்சிருக்கான். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. Thank you sir. அவ்வளோ ஒரு நல்ல மனிதர், அவர் ஒரு நல்ல மனிதர். இந்த விஷாலும் ஒரு தங்கம். எல்லா தங்கம் சேர்ந்தனால இதுவும் ஒரு தங்கம்.
Thupparivaalan மிகப்பெரிய success. Thank you so much for being part of it. God bless.
Good evening. நான் இதில் thank பண்ணணும்னா ரெண்டு பேரும் thank பண்ணோம். One is Mysskin and Vishal. Vishal, as I know from college, perfect gentleman. இந்த படத்தில் I saw some few scenes, அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் ஹாலிவுட்னு நம்ம நம்ம பெருமையாக பேசிட்டு இருக்கோம். பட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹாலிவுட் படத்தை பற்றிலாம் பெருசாக பேசவே மாட்டோம். அண்ட் இதில் நான் கூட நடிச்சிருக்கேன். சும்மாவே நான் ஜென்ரலாக ஒரு மாதிரியான ஆளு, ஜாலியான ஆளு. இந்த டீமும் அதே மாதிரி. So they really took good care of me and I was having good fun. Plus Andrea கூடலாம் ரொமான்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாரும் பாருங்க, அமேசிங்காக இருக்கும் படம். Thank you very much.
Thupparivalan எனக்கு ஒரு முக்கியமான படம். ஆஹ் ஒவ்வொரு ஷாட்டுக்கு பிறகும் செய்கிற ஒரு விஷயம் தான் நான் இங்கே செய்யணும்னு ஆசைப்படுறேன். மிஷ்கின் சார் அண்ட் விஷால் சாருக்காக all that I can do and say is.
பத்திரிகை நண்பர்களுக்கும் அரங்கில் இருக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். சொன்னாங்க இப்படி குழந்தை மாதிரின்னு மிஷ்கின் சாரு. அது சின்ன உதாரணம் என்னென்னா, இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றா பேசுகிறவங்கள பார்ப்போம், இல்லை ஃப்ரெண்டில் பார்ப்போம். அவர் சார் கண்ணாடி போட்டு ரொம்ப நேரம் அந்த லைட்டை பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ உண்மையாகவே எல்லாரும் சொன்னது உண்மை. சார்கிட்ட பழகுற வரைக்கும் அது பயங்கர ஒரு கோவக்காரராக இருக்கும், இல்லை ரொம்ப திடீர்னு ஏதாவது பேசிடுவாரா அப்படின்னு பயமாகவே இருக்கும். ஒன்ஸ் பழக ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப குழந்தை தான் அவர். ஒரு மிகப்பெரிய சிங்க் என்னன்னா சாப்பாடு விஷயத்துல. ஏன்னா அவரும் தாறுமாறா சாப்பாடு பிரியர், எனக்கும் அதே கெட்ட பழக்கம் இருக்கு. ஸோ ரொம்ப சிங்க் ஆயிட்டோம். ப்ளஸ் படம் விஷுவல்ஸ் பார்த்தேன், முதல்ல நான் பார்த்துட்டேன். எவ்வளோ தடவை பார்த்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த அதே பிரமிப்பை வந்து டீசர் தருது. ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு மிஷ்கின் சார் ஒவ்வொரு விஷால் பிரதரை வந்து எவ்வளவோ படங்கள்ல பார்த்துருக்கோம். நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். எல்லா படங்களையும் வேற வேற வெரைட்டி பண்ணியிருக்காரு. பட் இது வரைக்கும் வந்த எல்லா கேரக்டர்ஸை விட இது தனியாக புதுசாக தெரியுது. ஸோ அதுதான் மிஷ்கின் சாரோட சக்ஸஸ், ப்ளஸ் டீமோட சக்ஸஸ். கேமராமேன் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், கம்ப்ளீட்டாக புதுசாக ஒரு படம். இது வரைக்கும் நம்ம இரநூத்தம்பது படம் வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படங்கள் எல்லாத்துக்கும் இல்லாமல் இது வேற படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலர் வந்து இந்த டீசர் காட்டுது. ஸோ டெஃபினட்டாக இது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தயாரிப்பாளராக விஷால் பிரதருக்கும் நடிகராகவும் சரி, டைரக்டர் மிஷ்கின் சாருக்கும் இது மிகப்பெரிய வெற்றி படமாக அந்த படத்தில் இன்வால்வ் ஆகிருக்கிற எல்லாருக்கும் இது அடுத்த கட்டத்துக்கான படமாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Just want to thank, thank uh, Mysskin sir, start first, from uh, Pisasu to uh, Samarakathi and now Thupparivaalan. And uh, it's been a very good journey, very adventurous. And uh, working with uh, Vishal sir is, uh, I think we uh, kind of uh, hit a note somewhere. So it's very good. And the entire film is like uh, action-packed and quite adventurous. So hope you all like it. Thank you.
இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Vishal சார் ப்ரொடக்ஷனில் விஎஃப்எஃப் மெட்ராஸ் இண்டஸ்ட்ரி சார்பாக எஸ் நந்தகோபாலன் ஆகிய மிஸ்கின் சார் அவர்களும் வரவேற்க வரவேற்க வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் இப்போ தான் நானே ட்ரைலர் பார்க்குறேன், மேக்கிங் இப்போ நான் தான் பார்க்குறேன். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கும். நான் இப்படி என்னோடய படத்தை நானே இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்குது. நான் என்ன பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்குது. ரொம்ப பிரமாண்டமாக இருந்துச்சு ரொம்ப. ஏன்னா மிஸ்கின் சார் வந்து அவ்வளோ சீக்கிரம் எதுவும் காட்ட மாட்டார். கொஞ்சம் பா எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு பர்ஃபெக்ட் பண்ணிட்டு தான் காட்டுவார். நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தோம், சாருடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கணும்னு. எப்பயுமே ஒரு தயாரிப்பாளர் அந்த பயம் இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், அந்த பயம்லாம் இந்த நிமிஷத்தில் போயிடுச்சு. இந்த மேடை எனக்கு ரொம்ப ஒரு உன்னதமான மேடை. நான் விஎஃப்எஃப் கூட சேர்ந்து பண்ணுறது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நான் சார் கூட சேர்ந்து கத்தி சண்டை பண்ணேன். ரொம்ப அவர் வந்து நான் ஒரு நடிகராகவும் ஒரு நல்ல மனிதராகவும் தான் நான் அவரை நெருங்கி பழைய பார்த்துருக்கேன். ஆனால் அது எல்லாருமே எல்லா நடிகரோட நம்ம பழகும்போது ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வரைக்கும் தான் அந்த நட்பு நீடிக்கும். அதுக்கப்புறம் அவங்க அவங்க படத்துக்கு அடுத்து போயிடுவாங்க, நான் வேறு படத்துக்கு போயிருப்பேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதரை அந்த எட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதுல மிக்க நெகிழ்ச்சியோடு தான் நான் சொல்கிறேன். அவர் கூட நான் இந்த த தமிழ் சினிமாவில் இருக்கிற வரைக்கும் நான் பயணிக்கணும். அவரும் எனக்கு உறுதுணையாக இருந்து இருந்து இல்லை செய்வார், அதெல்லாம் ரொம்ப டவுட்டே இல்லை. மிகச்சிறந்த அந்த மாதிரி கொஞ்சம் பேர் நம்ம சினிமாவில் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம தமிழ் சினிமாவை வாழ வைக்க முடியும். இப்போ வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இப்போ இருக்க நம்ம தயாரிப்பாளருடைய தலைவர் பொசிஷனில் இருக்கிற Vishal சார் மாதிரி இன்னொரு பொசிஷன் இன்னொரு டைம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாடுடைய பல முன்னாடி நான் ஒரு சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள சிஎம்ல இருந்த நல்ல சிஎம்லாம் இப்போ கடந்த நம்ம கடந்த இப்போ நம்ம பார்த்துருப்போம்.
அது ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல சிஎம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தமிழுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி நம்ம தயாரிப்பாளர் சங்கமும் மிகச்சிறந்த ஒரு தலைவரை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் கையெடுத்து கூப்பிடுறேன். இதுல ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நான் அவரை வந்து எதுக்காகவும் நான் சொல்ல விரும்பல. அதாவது நம்ம வந்து எட்டறதே சில மனிதர்களை பார்த்துட்டு அவங்களோட சுச்சமங்களை கண்டுட்டு அவங்கள நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறோம். ஏன்னா அது ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நூறு பேருக்கு கிட்ட இருந்து பழகி அவங்கள நம்ம புரிஞ்சிக்க முடியாது. யாரோ என்னை மாதிரி ஒரு சிலர் சொல்றதை வச்சு தான் புரிஞ்சிக்க முடியும். தயவு செய்து நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது நான் சொல்றது எல்லாமே இப்ப சொல்றது தயாரிப்பாளர் சங்கங்களோட மெம்பருக்கு மட்டும்தான். ஏன்னா நான் அவர் கூட நெருங்கி பழகியிருக்கேன், அதனாலதான் நான் சொல்றேன் இதை. நம்ம தயாரிப்பாளர் சங்கத்தை இந்த ரெண்டு வருஷத்துல அவர் எல்லாருமே சாதிச்சிட முடியாது, ரொம்ப கஷ்டம் சார், பயங்கரமான கஷ்டம். அவருக்கு மீண்டும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தை கொடுத்தால் மட்டுமே தான் ரொம்ப மிக சிறப்பாக செய்ய முடியும். ஆனா இந்த ரெண்டு வருஷத்தை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிடுவார், மேக்சிமம் அவர் லெவலுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிடுவாரு. ஒரு எப்படி சொல்றதுங்க, நம்ம காமராஜ் சார் மாதிரி இன்னும் சார் மேரேஜே கூட பண்ணிக்கல பண்ணிக்கல. ஆனா அவரு தான் நம்ம தமிழ்நாட்டுடைய, நான் வந்து பத்திரிகை படிச்சு தெரிஞ்சுக்கல சொல்ல, நம்ம த அது மாதிரி அவர் வந்து தன்னுடைய தன்னுடைய சொந்த லைஃப்பை கூட பார்க்காம அவர் இவ்வளவு தூரம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த டேக்ஸ் ப்ராப்ளம் கூட வரலாம், அதை பத்தி கவலை இல்லை. அப்புறம் மிஸ்கின் சார், இந்த படத்தை பத்தி துப்பறிவாளன் பத்தி பேசுறேன். மிஸ்கின் சார் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமா பிடிக்கும். ஆஹ் அவரை பத்தியும் இப்படிதாங்க, அவர் வந்து நெருங்கி பழகுறது, அவரை பத்தி என்ன தெரியாது. அவர் பயங்கரமான, அவர் ஐயோ அவர் கூட படம் பண்ண முடியாது, அவர் பிளாக் ஃபீல் பண்ணுவாரு, ஒன்றும் இதாக கமர்ஷியலாக படம் பண்ணுவாருலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு கதை நான் இந்த காலகட்டத்தில் ஒரு வருஷம் கேட்டேன், ஒரு செம்ம ஸ்கிரிப்ட் எல்லாம் வச்சிருக்காரு. அந்த மாதிரி அவருக்கு அவர் பத்தியும் புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டைம் வந்து மிகச்சிறந்த, அவர் கூட நான் டிராவல் பண்றதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த துப்பறிவாளன் வந்து சாருக்கு வந்து சாரை பத்தி நான் அவரோட கேரியர் பத்தி நான் சொல்றதுக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த படத்தோட இணைந்த எனக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த உங்களுக்கு எல்லாருக்கும் மீண்டும் ஒரு சந்தோஷமான செய்தி. Welcome sir.